2003ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி மத்திய ஆப்பிரிக்க நாடான அங்கோலாவின் தலைநகர் லூவாண்டாவின் குவாட்ரோ விமான நிலையம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த விமான நிலையத்தில் சில இயங்காத பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்பட்ட விமானங்களும் நின்று கொண்டிருந்தன. அப்பொழுது அந்த விமானங்களின் ஒன்றான அமெரிக்க ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் 727 ரக விமானம் ஒன்று எந்தவித முன்னறிவிப்புமின்றி இயங்கத் துவங்கியது. முதலில் விமானத்தின் பராமரிப்பு பணிக்காக யாராவது விமானத்தை இயக்குகிறார்கள் என நினைத்தனர். ஆனால் விமானம் மெதுவாக நகரத் தொடங்கியது. விமானம் நகர்ந்ததும் யாருக்கும் என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. உடனடியாக அங்கிருந்த ஊழியர்கள் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அவர்கள் சுதாரிப்பதற்குள் விமானம் ஓடுபாதையை நோக்கி நகர்ந்தது. விமானக் கட்டுப்பாடு மையம் தங்கள் உத்தரவு இல்லாமல் ஒரு விமானம் வருவதை பார்த்தனர். பின்னர் அந்த விமானத்தை நிறுத்துவதற்காக விமான ஓடுபாதை சிக்னல்களை போட்டனர். ஆனால் விமானம் அதையும் மீறி ஓடுபாதையை நோக்கி வந்தது. உடனடியாக விமான கட்டுப்பாடு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை வயர்லெஸ் மூலம் தொடர்பு கொண்டனர். ஆனால் விமானத்திலிருந்து எந்தவிதமான பதிலும் கிடைக்கவில்லை. தொடர்ந்து இந்த விமானத்தில் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்ள முயற்சி செய்தனர். இந்நிலையில் விமானம் ஓடுபாதையில் வேகமாக ஓடத் துவங்கியது. இதை பார்த்ததும் அதிர்ந்து போன அதிகாரிகள் விமானத்தை நிறுத்தும்படி விமானத்திற்கு தகவல் கொடுத்தனர். ஆனால் எந்த பதிலும் இல்லாமல் விமானம் விண்ணில் பறக்கத் துவங்கியது. உடனடியாக கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் அந்த விமானத்தை டிராக் செய்யத் துவங்கினர். அந்த விமானம் அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே பறக்கத் துவங்கியது. விமானம் பறக்கத் துவங்கிய 14வது நிமிடத்தில் விமானம் ரேடாரிலிருந்து காணாமல் போனது. என்ன செய்வதென்று அறியாமல் அந்நாட்டு அரசு இந்த போயிங் 727 ரக விமானம் காணாமல் போனதை பத்திரிகைக்காரர்கள் உதவியுடன் மக்களுக்கு அறிவித்தனர். பின்னர் இது குறித்து விசாரணையை துவங்கினர். இந்த விமானத்தை யார் இயக்கியது? கடைசியாக யார் எல்லாம் இந்த விமானத்தில் ஏறினர்? அல்லது இது தீவிரவாதிகளின் செயலா என பல கோணங்களில் விசாரணையை துவங்கினர்.
விசாரணையில் அந்த விமானம் 14 மாதங்களாக அந்த விமான நிலையத்தில் பராமரிப்பு மற்றும் கட்டுமானப் பணிகளுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததும், விமானத்தின் 99% பணிகள் நிறைவடைந்து பெயிண்ட் அடிப்பது மட்டுமே மீதமிருந்ததும் தெரியவந்தது. விசாரணையின் கடைசியில் அந்த விமானத்தில் பராமரிப்பு பணிக்காக கடைசியாக ஏறியது பென் சி பாடில்லா மற்றும் ஜான் முட்டாண்டு ஆகிய இருவர்தான் எனத் தெரிந்தது. விமானத்திலிருந்து அவர்கள் இறங்கவில்லை, அவர்களுடன் தான் விமானம் பறந்துள்ளது என்ற தகவலும் வெளியானது. இதில் பென்சி பெண் விமான இன்ஜினியர், அமெரிக்காவை சேர்ந்தவர். ஜான் விமானத்தின் மெக்கானிக், காங்கோ நாட்டைச் சேர்ந்தவர். விமானத்தின் உள்ளே கொடுக்கப்பட்ட சில சிறிய பணிகள் செய்வதற்காகவே விமானத்திற்குள் அன்று ஏறியுள்ளனர். இதில் பெண்ணிற்கு மட்டுமே விமானம் ஓட்டத் தெரியும், அவர் ஒரு விமான என்ஜினியர். ஜானிற்கு விமானம் ஓட்டத் தெரியாது, அவர் சாதாரண மெக்கானிக் தான். இதை கேட்டதும் அதிகாரிகளுக்கு பெண்தான் விமானத்தை கடத்தியிருக்கக்கூடும் என சந்தேகம் வந்தது. ஆனால் அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. கடத்தப்பட்ட விமானம் மிகப்பெரிய விமானம், இதை இயக்க குறைந்தது 3 விமானிகளாவது வேண்டும். 3 பேர் இயக்கும் பட்சத்தில்தான் விமானம் பாதுகாப்பாக டேக் ஆஃப் செய்யப்படும். ஆனால் விமானத்திற்குள் இருவர் மட்டுமே இருந்த நிலையில் விமானம் பாதுகாப்பாக டேக் ஆஃப் ஆனது எப்படி என்ற குழப்பம் வந்தது. பின்னர் இந்த வழக்கில் அமெரிக்காவின் FBI மூக்கை நுழைத்தது. விசாரிக்க துவங்கிய அவர்களுக்கும் புதிதாக எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை. பெண் மற்றும் ஜானின் பழைய ரெக்கார்டுகளை பார்த்தபோது அவர்கள் பதிவுகள் எல்லாம் தெளிவாக இருந்தது. எந்தவித குற்ற செயல்களும் இவர்கள் பின்பு இல்லை. பின் இவர்கள்தான் விமானத்தை கடத்தினார்களா? வேறு யாரேனும் கடத்தினார்களா? விமானத்திற்குள் வேறு ஆட்கள் இருந்தார்களா? அல்லது ஆளே இல்லாமல் விமானம் ரிமோட் மூலம் இயக்கப்பட்டதா என FBI பல கோணத்தில் விசாரித்தனர். அதே நேரத்தில் விமானம் காணாமல் போன பகுதியில் விமானம் விபத்தில் சிக்கியதா? விமானத்தின் பாகங்கள் எதுவும் கடலில் மிதக்கிறதா என FBI ஆய்வு செய்தனர். விமானத்தின் ஒரு பாகம் கூட கிடைக்கவில்லை. இதிலிருந்து அமெரிக்காவின் சந்தேகம் அந்நாட்டு அரசு மீதே திரும்பியது.
அதற்காக அமெரிக்கா ரகசியமாக ஆப்பிரிக்க நாடுகளில் பல இடங்களை உளவு பார்த்தது. குறிப்பிட்ட அந்த விமானம் வேறு எங்காவது இருக்கிறதா என செயற்கைக்கோளின் உதவியுடன் பார்த்தும் அமெரிக்காவிற்கு ஒரு சிறிய தூசி கூட கிடைக்கவில்லை. 21 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இன்றும் இந்த விமானம் ஒரு தீராத மர்மமாகவே உள்ளது. இந்த விமானம் குறித்து உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள்.